வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தில் நடைபெற்ற ஒரு நிச்சயதார்த்த மணமகள் சீர்பெறும் விழாவைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். கூடங்குளத்தின் முன்னாள் உதவி பஞ்சாயத்து தலைவர் திரு வினு சுமதி தம்பதிகளின் மகள் வர்ஷினி அவர்களுக்கும், களக்காடு சிதம்பரபுரம் திரு சேர்மத்துறை சரளா அவர்களின் மகன் திரு ஹரி நவீன் அவர்களுக்கும் நடைபெறும் நிச்சயதார்த்த விழாவில் மணமகன் வரவேற்பும் மற்றும் மணமகளுக்கு மணமகன் வீட்டார் கொடுக்கும் நிச்சயதார்த்த விழா பட்டு மற்றும் சீர்வரிசைகளையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள். 14/11/2024, அதாவது நாளை முதல் இல்லறத்தில் இணையவிருக்கும் திரு ஹரி மற்றும் வர்ஷினி ஜோடியை வாழ்த்துங்கள். இந்த விழாவை காண வினுவின் உறவினர்கள் மற்றும் வினு மனைவி சுமதியின் உறவினர்கள் மற்றும் கூடன்குளம் நண்பர்கள் மற்றும் தெற்கு தெருவில் உள்ள அவர்களுடைய தெரு நண்பர்கள் என அனைவரும் வந்திருந்து மணமக்களை வாழ்த்தி சிறப்பான விருந்துண்டு சென்றார்கள். அந்த காட்சியைத்தான் நாம் இப்போது பார்க்கவிருக்கிறோம். முதன் முதலாக வாழைத்தார் சீராக கொடுக்கப்பட இருக்கிறது. இனி தொடர்ந்து இசையோடு இந்த நிகழ்ச்சி முழுவதையும் பாருங்கள், மணமக்களை வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க. உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
வேற்றுமை களையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா தூய அன்பே உவகை பிறக்கச் செய்யும்.
வேற்றுமை கலையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா தூய அன்பே உவகை பிறக்கச் செய்யும்.
இப்போது மணமகளுக்கு சீர்வரும் நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றது. தொடர்ந்து மணமகளின் கையில் மணமகளுக்கான நிச்சயதார்த்த பட்டு கொடுக்கப்பட இருக்கிறது. அதை உடுத்தி வந்தவுடன் நிச்சயதார்த்த விழா சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவை நாம் ஏற்கனவே நமது கூடல் விளாக்ஸ் சேனலில் லைவாக ஒளிபரப்பியிருந்தோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மணமக்களையும் வாழ்த்துங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோ உங்களை சந்திக்கிறோம். உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.